வருகிறேன். என்ன லைட்டா தூக்கி போட்டியா? ஐயா அது பாக்கலையே ஒண்ணா இங்க பாரு.
அதனால மறக்க முடியாது.
முடியாது முடியாது.
முடியாதா? தத்தகமாயுது
தகுமாயது முறையாகுமா? தகுமாயது முறையாகுமா?
நீதனுக்கு வாய்த்தாய் வாதினுக்கு சாதித்தாய்,
நீதி எனக்கு பாதித்தாய், வாதி எனக்கு சாதித்தாய்.
வாய்த்தாய் வாதினுக்கு சாதித்தாய்.
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
மன்னா, அவரை என்னால் மறக்க முடியாது, மறக்க முடியாது.
மறக்க மகன்
யார் வீட்டு மாப்பிள்ளை?
காதலிக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி தரா தர இல்லையே. இளவரசர் கேக்குதா உனக்கு காதலிக்கா? விரலுக்கு ஏத்த வீக்க வேணுண்டி.
அதானே.
யார காதலிக்கிறேன்னு தெரிஞ்சு காதலிக்கணும்.
ஆ
காதல் வருதா? காதல்
காதல் என்பது உயர்ந்தவர் தாழ்ந்தவர் ஜாதி மத பணம் என்று வருவது காதல்.
பார்த்து தாண்டி வரணும்.
உள்ளத்தால் வருவது காதல். கண்டவுடனே காதல், கொண்ட உடனே மோகம் என்று வந்த காதல் எங்க காதல் அல்ல.
எங்க வீட்டு மாப்பிள்ளை கேக்குதா?
ஆ எப்படி வந்தது?
எங்களுடைய காதல் தெய்வீக காதல்.
ஆமா ஆமா.
அன்று எப்படி கோவலனுக்காக கண்ணகி காத்திருந்தாலோ அதே போல் இந்த கனகபுரி நாட்டில் உங்களுடைய மகன் கதிரவனுக்காக இந்த கண்ணகி என்று காத்திருப்பார்.
ஆ
ஆமாண்டி.
ஏழை பணக்கார பார்த்து தாண்டி வரணும் காதல். நம்ம ஏழ்மையான குடும்பமாச்சே, ஒரு நாட்டு இளவரசரை காதலிக்கிறவே இந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு யோசனை பண்ணி காதலிக்கணும்.
ம்
நம்ம யார ஏழ்மையான குடும்பமாச்சே, இளவரசரே ஒரு நாட்டு பணக்காராச்சே, அவரை கல்யாணம் பண்ணிக்கினா சந்தோஷமா போய் வாழலாம் அப்படின்னு
அதானே.
ஐயா என் குழந்தை, ஐயா என் குழந்தை, நான் கொள்ள பார்த்து பயந்து கதையா என்னடி என்னடி கதையை விட்டுங்கிற?
மாப்பிள்ளைய மயக்கிட்டா, மாப்பிள்ளைய மயக்கிட்டா. லகலகா கூட்டம் ராந்திர ஆடுறோம். ஓடு ஏக்கா, பாண்டிச்சேரியில் இருக்கிற பெரிய கம்மி இருக்கிற நீ சொல்லு சித்தி.
டேய் யார உக்கா உக்கா லிட்சுமணு அப்படியே. டேய் சும்மா இருங்க.
ஆ
டேய் எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகனாச்சேடா.
கறிவேப்பிலை கொத்தாட்டுக்குது.
ஆமாண்டா, இந்த பாவிக்கு ஒரு பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இவளை பொண்ணா நினைச்சு வளர்த்தனே, வளர்த்து என் குளத்துல கழுவா இப்படி பண்ணிட்டாடா.
ஆமா, இப்படி பண்ணிட்டாலமா அனாதியா வந்தா உன் நகையெல்லாம் போட்டு அழகு பாத்தியமா?
வீதியில் நடக்க முடியுமாடா? டேய் என்ன வீட்டுலாம் போட்டு அழகு பார்த்தனடா, கடைசியில் இப்படி பண்ணிட்டாடா.
உண்ட வீட்டுக்கு ரெண்டும் பண்ணிட்டாலமா?
அத்தே!
ஏய் சொல்லாத உங்க அம்மா அத்தைன்னு
சொல்லாதீங்க.
யாருக்கு யாரு அத்தை?
வாசனை என்பது சில நிமிடம் வரை, வறுமை என்பது சில காலம் வரை, இந்த அழகு என்பது வலது உள்ளவரை.
ஆமா ஆமா.
ஆனா ஒருவர் மீது அன்பு வைத்து விட்டால் உயிர் உள்ளவரை அவர்களே நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அதுபோல் எப்பொழுது உங்களுடைய மகனை நான் பார்த்தேனோ அவர்களை பார்த்தேனோ வாழ்ந்தால் நாங்கள் இருவரும் சந்தோஷமா வாழ வேண்டும் என்று அவருக்காக என் உள்ளத்தில் கோவிலே கட்டி வைத்திருக்கிறேன்.
ஏய், என்ன கோயில் கட்டி வச்சுட்டு கும்பேசரம் பண்ணிக்கிட்டு பேசுகிறா?
கேக்குற நல்லா கேக்குற. டேய்
உனக்கு அந்த மாப்பிள்ளை ஏன்னா பிச்சைக்கார பைத்தியக்காரன் இருப்பான், அவனமே காதலிக்கணும்.
வேலைக்காரன்
உங்க அம்மா ஒரு நேரத்துல பூ வித்துங்க அந்த நேரத்துக்கு உங்க அம்மா தந்துட்டு பாரு, உனக்கு பொண்ணு பொண்ணா வளர்த்தாங்க. அந்த மாதிரி வீட்டுல இருந்து குடா செய்யலாம் மாதிரியா குடா செய்யலாமா போய் செத்து போற ஏன் இந்த ஜென்மத்தை வச்சுக்கிறா?
நான் எதற்காக சாக வேண்டும்?
ஏய், யாரு யார்
மானமா இருந்தா நீ சாவு.
சாவு சொல்ற
யார் சாவது?
யார்? ஏய் ஏய்
நம்ம வீட்டு புள்ளைய மாட்டிட்டு இருக்கிறாமா?
கனகபுரி நாட்டு மன்னர் சிம்மாசனத்தில் அமர்ந்து செங்கோலை பிடித்து நீதி நெறி தவறாமல் அரசாட்சி புரியக்கூடிய மன்னர் நீங்கள். அப்படி இருக்கின்ற பொழுது எங்க காதலை பிரிப்பது முறைதானா?
ஏய், காதலு காதல பொல்லாத காதலு.
ஏய்,
நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறது தெரியுமா?
என்னடி நிலைமை?
எங்க குடும்ப வாழ்க்கையை வாழ்க்கை
ஏன் நான் நேத்து நந்த போலதான் நந்துச்சியா? நேத்து சத்தியமா சொல்ற, போலூருக்கு ரூம்ல அவனும் இவளும் போனாங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு.
அட
ஏன்டா சொல்லல?
அப்படியே நினைச்சேன் நானு.
பாவி,
யார் சொல்லல?
ஏமா
யார் சொல்லல? யார் சொல்லல?
ரூமுக்கு போனாங்களே, ரூமுக்கு போனாங்களே, சொல்லணுமா இல்லையா வந்து?
ஏய் ஏய் நான் சொல்லியிருப்பேன்.
ஏன் என்ன
இளவரசி என்ன சொன்னா தெரியுமா? ஏய், இந்த விஷயத்துக்கு எங்க அப்பா அம்மாட்ட நீ சொன்னா நான் வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொன்னாரு.
அவரு ஒண்ணு மிரட்டல, பக்கத்து பக்கத்து ரூம் இவன் தான் போட்டுக்கிறான், பக்கத்துல ரூம் இவன் தான் போட்டுக்கிறான்.
ஏய் கம்யூனிட்டி, நான் என்ன போட போறேன்? ஏய், நான் என்ன போட போறேன்? எனக்கு இருக்கிற ஊடு வாசல்.
வேலையே போனாலும் பரவாயில்ல, நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாதுடா. மன்னனாண்டவன் சொல்லி இருக்கிறான்.
ஏய், சொல்லி அந்த கைத்தால வெட்டுன்னு சொல்லிட்டாடா. ஊர் பார்த்து என்ன பண்ணுவான்?
என்கிட்ட
சாவு.
என்னடா பண்ண?
என்கிட்ட சொல்லிருக்கூடாதா பாவி, என்கிட்ட சொல்லிருக்கூடாதாடா.
ஆனா அவன் உன் புள்ள உசாரா தான் இருக்கிறான், எப்படியோ லோட் ஆகிட்டு இருக்கிறான் பாரு.
டேய் லூசுடா அவன், லூசுடா பாவி.
உங்க வீட்டுக்காரர் எப்படி லோட் ஆத்துனாரு அதே மாதிரி ஏத்திட்டு இருக்கிறான் பாரு.
ஏய், இப்படி நடந்த பிறகு நீ போட்ட நகையெல்லாம் கைட்டு வாங்கு.
ஆமாண்டா அவன். விடக்கூடாது, டேய், விடக்கூடாது.
கைட்டு ஏய் கைட்டு ஏய் கைட்டு.
அத்தை, நான் உங்க மருமக அத்தை.
யார் அத்தை? யாருக்கு யார் அத்தை?
பூவாட காரியத்தா புறப்பட்டாட மாரியத்தா
ஏய், நீ சும்மா விட
உறவு
யாரு இது? உன் புள்ள லோட் ஆக்கிட்டு இருக்கிறான். நீ எப்படி அம்மா லோட் ஆகுனா அதே மாதிரி.
நெஞ்சம் ஆ
நினைவோட போடக்கூடாது அவன். ராஸ்கல்.
சோதனை தீரவில்லை,
சொல்லி அழ யாரும் இல்லை.
முன்ன பின்ன அழுததில்லை.
சோதனை தீரவில்லை யாரும் இல்லை.
கைட்டி.
சோதனை தீரவில்லை சொல்லி அழ யாரும் இல்லை. முன்ன பின்ன அழுததில்லை சொல்லித்தர யாரும் இல்லை.
யாரு அம்மா போயிட்டு காசு கேளியா?
சொந்தம் இங்கே யாரோ யாரோ அந்த பந்தம் எல்லாம் காணல் நீரோ. யாரோ யாரோ
மாவு
சோதனை தீரவில்லை சொல்லி அழ யாரும் இல்லை. முன்ன பின்ன அழுததில்லை சொல்லித்தர யாரும் இல்லை. எங்கே எங்கே ரோசா பூவு எங்கே எங்கே அது ரோசா மார்பில் ஆடும் அங்கே.
தலை மேலே வைக்க வண்டி ஓடி அவள.
சோதனை தீரவில்லை சொல்லி அழ யாரும் இல்லை.
ஓதி ஓதி
தளபதியாரே,
யார் கட்டக்கிட்டே தெரியல உனக்கு.
ஏய் சொல்லி போடு அப்படியே.
என்ன ஆ மூணு
வாய் மூடு போதும்.
என்னவா? ஓ, கை தாவல அந்த மாதிரி குடிமான்னு நான்.
ஓ
சுமாரு சுமாருங்க. தளபதியாரே, இந்த கொடியவளை விட்டு வைக்கவே கூடாது.
மன்னா, ஆகையா
இனி நாட்டில் இருக்கக்கூடாது.
செய்ய வேண்டும்.
என்ன செய்யணும்?
இவனே ஒரு துப்பா ஒரு இவன்
செய்து முடித்து விட்டு வாருங்கள்.
இவ்வளவுதானே செய்து முடிக்க புறப்படுங்க.
விடு.
தளபதியாரே, என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி
ஆ சொன்ன மாதிரி
ஆமா,
வேலை கச்சிதமா செய்து முடிச்சுட்டு வந்து பின்னாடி வந்து பாரு.
செய்து முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து பாக்குறேன்.
நான் போய் முன்ன பாக்குறேன்.
பாக்கலப்பா.
ஐயா ஐயா
இவன் என்ன பண்ணுகிறானோ?
ஐயா, பொறுமையே குணம் என்று தருமன் போல இப்படி மௌனமாக இருக்கின்றாயே. இந்த ஏழைக்கு யார் இருக்கிறார்கள்? யாரும் இல்லாத திக்கற்ற பாவி அனைவருமே சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறார்களே. அடிக்க வேண்டாம் என்று ஒரு வார்த்தை நீங்கள் உரைக்க கூடாதா?
கண்ணகி,
உலகத்தில் பெண்ணாக பிறப்பதே பாவம்
சொல்லுவாங்க.
நான் பிறந்தது பாவம்.
அப்படி பெண்ணாக பிறந்து விட்டால் தாய் தந்தை இல்லாமல்
இந்த உலகத்தில் வளர வேண்டும் என்றால் அது மிக மிக கடினம் என்று சொல்லுவாங்க.
எப்படியோ பிறந்தாய்,
பிறந்தவுடனே தாய் தந்தை இழந்து விட்டாய்.
தாய் தந்தை இழந்த அனாதையாக இருந்த முனைக்கு
ஆதரவு கொடுத்தது இந்த மன்னர் குடும்பம்.
ஆதரவு கொடுத்த இந்த மன்னர் குடும்பமே
இன்று உன்னை அடி அடி என்று அடித்து செல்கிறார்கள்.
இப்படி வீதியில் விட்டு விட்டு
இது எந்த விதத்தில் முறையா?
முறையா நீதியா? இது தர்மமோ?
தடுத்து நிறுத்திருப்பேன்,
தட்டி கேட்டிருப்பேன் மன்னா,
தவறு செய்தது இருவர்
ஆனால் தண்டனை ஒருவருக்கு கொடுப்பதா
என்று கேட்கலாம் என்று பார்த்தால் என் பதில் பறிபோய்விடும்.
ஆகையால் தான்
பொறுமையா குணம் என்று ஓரமாக
பார்த்து கொண்டிருந்தேன். போகட்டும் விடு கண்ணகி.
தெரிந்தோ தெரியாமலோ
அறியாத வயசிலே
புரியாத மனதிலே காதல் தோன்றிவிட்டது.
அந்த காதலால்
இருவரும் மோகத்தில் ஈடுபட்டு
இப்போது மூன்று மாத கருவை வயிற்றில் சுமந்திருக்கிறாய்.
இதை புரியவில்லையே அவர்களுக்கு. அவங்க குடும்ப வாரிசுதாரனை சுமக்கிறேன்.
காதலை சேர்த்து வைக்கும் குடும்பங்கள் சில உண்டு,
கௌரவம் பார்த்து அந்தஸ்து பார்த்து
பிரித்து வைக்கும் குடும்பங்கள் பல உண்டு. ஆகையால் இப்போது கூட ஒண்ணு கெட்டு போகல.
உனக்கு துணையாக யாரும் இல்லை.
நினைக்காதே, நான் இருக்கிறேம்மா.
அப்படியா?
ஆமா,
இந்த அனாதைக்கு அடைக்கலத்தை கொடுக்கின்றாயே, உங்களை நான் தெய்வமாக நினைக்கிறேன்.
என்னை மட்டும் நம்பு, உன்னை வாழ்க்கையில எங்க சேர்க்கணுமோ அங்க சேர்த்துறேன்.
அது போதும் எனக்கு.
அப்படியா கண்ணகி?
ஆமா. என்ன
இந்த உலகத்தில்
நான் இதுவரை எந்த ஒரு பெண்ணையுமே ஏறெடுத்து பார்த்த நாள் கிடையாது.
அப்படியா?
காரணம் என்ன தெரியுமா?
என்ன
பெண்கள் குலத்திற்கு
நான் ஒரு முன்னு மாதிரியாக
எந்த ஒரு பெண்ணை ஏறெடுத்து பார்த்தது அப்பேற்பட்ட என் மனதுக்குள் பெண்ணை பார்த்தால் ஆசை வர வேண்டும்
கிடையாது என்ற எண்ணத்தை உருவாக்கியது அழகுதான்.
உன்னுடைய
புரியவில்லையே.
புரியலையா?
இல்லையே.
எப்போது உன்னை முதல் முதலில்
இந்த அரண்மனையில் நான் பார்த்தேனோ
அப்போது என் மனதை உன்னிடத்தில் நான் வாழ்ந்தால் உன்னாடு
தளபதி யாரு?
இல்லாவிட்டால் இந்த மண்ணோடு என்று
என்னம்மா காலம், பொல்லாத காலமா இருக்குதம்மா.
முடிவு செய்து உனக்காகவே காத்திருக்கிறேன்.
ஆகையால் இந்த காத்திருந்த தளபதியாரை இளவரசனை கொண்டு முறைதானா?
இந்த இப்படி ஏமாற்றுவது
அட பாவி, பொறுமையே குணம் என்று தர்மர் போல் இருக்காய் என்று உன்னை எடுத்து காட்டாக பேசினேடா கொடுமை.
நான் சொன்னா
டேய், கொடிய துரிய தம்பி துச்சாதனன் போல் மாறிவிட்டாயாடா சண்டாளா. என் மீது உனக்காசையா? நான் எந்த நிலையில் இருக்கிறேன்? ஒருவரை காதலித்து என் கற்பை அவருக்கு பறி கொடுத்து அவருடைய குழந்தையை என்னுடைய வயிற்றில் நான் மூன்று மாத கருவாக சுமந்து கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் வாழ்ந்தால் உன்னோடுதான் வாழ வேண்ட கண்ணகி என்று உரைக்கின்றாய். அடே காதகனை, உன்னை நல்லவன் என்று நினைத்தாரடா.
அடிக்கிறேன் அடிக்கும் தப்பு செய்யுமா தெரியலையா? அன்னைக்கு போய் ஒண்ணு சேர்மா தெரியல. இன்னைக்கு சொல்றா இவன் பத்தினி, இவன் சொல்றா. இது வரைக்கும் எந்த பெண்ணுமே எடுத்து
பார்க்காதவன் நானு.
ஏய் போச்சு போச்சு. என்ன உன் மேல ஆசைப்பட்டேன், சரி என்ன ஏமாத்திட்டேன். இலவச ரூபாய் லோடு வாங்கிக்கிறேன். வயிற்றுல தாலி இல்லை, வயிற்றுல புள்ள வாங்கி இருக்கேன். நீ பத்தினியா? பத்தினியா?
பத்தினிதான்.
ஆமா, செப்பு தகடுல எழுதி செவத்துல பதிக்கலாம்.
ஒருவனுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற பத்தினி தானே.
ஏய்,
நீ அவன் இளவரசரே கல்யாணம் பண்ணிக்கோ, நான் வேணாம்னு சொல்லல.
சத்தியமான வேணாம் சொல்லல.
இந்த குழந்தைக்கு அப்பா அவனாவே இருக்கட்டும்.
அது நான் மறுத்து பேசுறேன்.
உன் மேல ஆசைப்பட்ட பாவத்துக்கு என் கூட படுத்து எழுதுறது போதுண்டி.
இன்று ஒரு நாள்
சண்டாளா, காம வெறிப்பிடித்த கழுதையே, போக வெறிப்பிடித்த முட்டாளே, தீமையை செய்ய வந்த திருட்டு நாயே.
யாரு
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாக நினைக்க வேண்டும். தாரமாக நினைக்கின்றாயே தருதலையே, அக்கா தங்கச்சியா நினைக்கணும்.
பாக்குற பண்ணல
தாயா தமக்கே நினைச்சிருந்தா எனக்கு தாரமா வரப்போற யாரும் தருதலையே.
டேய், எட்டாத கடையை தட்டு பறிக்க வேண்டும் என்று நீ பகல் கனவு காண்கிறாய்.
எத்தனை கடியாக இருந்தால் தொட்டு பறிப்பாங்கிற பழக்கம் பழுக்காத பழக்கம் கூட நம்மள புகை போட்டு பறிப்பாப்ப.
நீ உரைக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையை எப்படி மறைக்கிறது?
எப்படி
ஒரு முடவனானவன் கொம்பு தேடுக்க ஆசை படுவது போல இருக்கிற மண்டையா.
போடி பைத்தியக்காரி,
முனிவர் கொம்புத்தானுக்கு ஆசைப்பட்டான்,
கிடைக்கவில்லை என்று மன வருத்தப்பட்டானா?
ஒரு காலமும் கிடையாது. கொம்புத்தான் மேலே இருப்பது நிரந்தரம் கிடையாது.
மொடவன் காத்து கிடப்பது கதையும் கிடையாது. ஏன் அது கீழே வந்தாக்கா எங்க சாபத்துக்கு போட்டுவேன்.
டேய், மதியில மூட காதுல உனக்கு ஒரு கேடா அடைச்சி அப்பால் போட.
போவதற்கு வரவில்லை போவையிலே உன்னிடம் என் மனதை பறிகொடுத்தேன்.
ஆகையால் உன்னிடம் பேச வேண்டும், உல்லாசமாக இருக்க வேண்டும், பம்பிங் பண்ண வேண்டும் என்று வந்து
ஏச்சு முடியாதுடா.
வர.
இது முகமடா, இது மூணாவது வருஷம் தோரம் கொண்ட போலக்குது.
ஏன்
இந்த முகத்தை பார்த்து யாராவது கண்டுபிடிச்சு முத்தம் கொடுப்பாங்க?
ஏன் மூஞ்சி வர்ற என்ன என்னடா என்னடா என்ன வாடு?
ஓய், உனக்கு அவார்டு தர போறேன் நான். ஓய், உனக்கு அவார்டு, நக்கர அவார்டு.
ஹெச்சி
ஏன்னா உங்க பரம்பரையே நக்கர பரம்பரை தான் போகுது.
யாரா கீரர் நக்கீரர் பரம்பரை.
அதான் நக்கர பரம்பரை. சிரிக்காத கீ இந்த மேலே வரைக்கும்.
அழகாக அண்ணமே, உன்னை
அழகு சின்னமே,
ஐயோ உயிர் எடுக்கிறானே.
அறிவன் நெறியால் என்னமே
அடம் பிடிக்காமல் ஓடி வந்தால்
இருவர் வாழ்க்கை உல்லாசமாக இருக்கலாம். நீ மீண்டும்
இந்த உலகத்தில் வாழலாம்.
டேய், நான் மாற்றான் தோட்டத்து மல்லிகையடா.
மாற்றாந்தாருக்கு மல்லிகை கிட்ட மான அதிகம் சொல்லுவாங்க.
தோட்டத்துக்கு சொந்தக்காரர் வந்தாரு, உன் ஃப்ரெண்டு பல்ல எடுத்துருவாரு.
பரவாயில்ல, அது கட்டு நாங்க ஓடிடுவோமே. வாடி எடுத்து ஒரே முத்தா
ஐயோ வர முடியாதுடா, படிக்க முடியாது, முடியாதுடா.
சொல்லடி இன்பத்தில் இருப்பிடமே எங்கள் இருந்த ஓவியமே
ஐயோ பாவி,
அன்பின் பிறப்பிடமே,
ஆடி வரும் மாமையிலே
உன்னை பார்க்க பார்க்க
மனதுக்குள் ஆசைகள் அருவியாக கொண்டிருக்கிறது. அந்த அருவி நீரான உல்லாசமாக நீந்த வேண்டும் என்று
நான் இருக்கிறேன். சரி என்று சொன்னால் வாழலாம்.
இருவர் சமத்தோடு ஆமா
என்னம்மா தலையை தடுதாங்க. வர முடியாதுடா, முடியாது, முடியாது.
வர முடியாதா?
சுண்ட கஞ்சி சோறுடா, வரிசையில பாருடா.
நான் என்ன பாவத்தை பாருங்க.
ஹலோ சுண்ட கஞ்சி சோறுடா, வரிசையில பாருடா.
உத படி. ஐயோ ஐயோ என்ன
விரலோ நெத்திலி மீன் கண்ணு காரப்பொடி. விரலோ நெத்திலி மீன் கண்ணு காரப்பொடி.
ஐயா துடிக்குதா துடிக்குதா துடிக்குதா. எம்மா தாய், அதுக்கு என்ன கட்டி தான் அடிக்கும். எப்படி துடிக்குது பாரு. பாவி டே தொண்டடா. ஐயோ ஐயோ
இவன்
எங்கெங்க போறானுங்க
சலோமியா
ஐயோ
சிரிப்புக்காரி
ஐயோ துடிக்குதா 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 எப்பா போதுடைய மாட்டோட வர போயிட பாவி.
உன்மேனி
அம்மாடி
சலோமியா.
வருகிறேன். வருகிறேன்.
வச்சிருப்பேனே. அப்புறம்
அதுல என்ன வச்சு இந்த சட்டையில?
ஆ பெட்டி மருந்து வச்சுக்கிறேன் உள்ள.
ஐயோ, கொஞ்ச நேரத்துல அந்த சட்டையை எடுத்து போட்டோன்னு மொத்த வீரம் எனக்கு வந்துட்டுக்குது. கொஞ்ச நேரத்துல நேரம் நம்ம மொத்த பாகமும் வந்துச்சு எனக்கு.
ஒரு பழக்க வழக்கெல்லாம் உனக்கு வந்துருச்சு.
நான் பண்றது மட்டும்
ஏய், கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணை கருப்பே அழிச்சிட்டு இருப்பேன் நான்.
யாரு?
அவன் நல்லா உள்ள ஓட்டாவோ கருப்பு அழிச்சிட்டு நீ உள்ள ஓடிட்ட.
என்ன சொன்ன? நீ எப்படி இப்ப கருப்பு?
ஏய், உங்களை தூக்கி போட்டு நக்கிடுவேன்.
தூக்கி போட்டு நறுக்கிடுவேன்.
அம்மா முடியலப்பா.
போ சேத்பட்டுல போயிட்டு
அங்கே விட்டுருக்கிற
டேய்
நானா மதுரை ஆயிடுச்சுக்கிற.
இல்லைங்க, என்னால முடியலங்க.
டேய், நான் என்ன பண்ண பண்ணுவேன்?
மொத்த வீரம் நீ எல்லாமே பண்ணுவேன்.
சத்தியமா
சத்தியமா நடப்பேன்,
நான் நடந்தா,
நான் ஓடுனா,
ஓடுவேன், சிரிப்பேன்,
நான் சிரித்தா,
நான் குதிச்சா
குதிப்பேன், அழுதேன், நானும் தூங்குவேன்.
நான் அழுதா, நான் தூங்குனா, நான் செத்தா.
நான் சாக மாட்டேன்.
ஏன்?
ஏன் என் முன்னாடி தாலி இறங்குறான்? நீ சாவும் முன்னாடி தாலி இறங்குறது என்ன இது?
ஏய், எல்லாத்தையும் கூட வரல, வரமாட்டேன்.
நான் ஏங்க அதில் மட்டும் நான் வர மாட்டேன்.
சரி விடு, இப்ப நான் பண்ணதான் நீ பண்றேன்.
ஆமாம், மீதி என்ன என்ன பண்ணணுமோ நான் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன்.
மாறாட்டு நானு வரலாம்.
நீ பண்ணு பண்ணு. ஆ
எப்படி எல்லாட்ட? சரி, இது பண்ணிட்டேன்.
ஆமாம் தான்.
மாறு தூக்கி போடு. இப்படி இதோ
எப்படியா என்ன லைட்டா தூக்கி போட்டியா?
என்ன
ஐயா, அது பார்க்கலையா ஒண்டா?
எப்படி
இங்க பாரு.
கையால் தூக்கி போடக்கூடாது.
கையை ரெண்டு இடத்துல இருக்கணும்.
கை இப்படி விட்டுணும்.
ஆமா, அது மாதிரி செக் பண்ணு.
ஆ அந்த மாதிரி. ஆ ஏய் தூக்கு, ஏய் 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 லெஃப்ட் சைடு தூக்கு, ஏய் ரைட்டு தூக்கு, ஏய் இல்லைங்க செல்ஃபி எடுக்கல நம்ம வண்டி.
என்னது? வந்தா
தூக்கு.
இல்லைங்க கொஞ்ச நேரத்துல எனக்கு நோவு ஆகி போச்சு.
புரியுது ஒழுவை எதுவா
ஏய் ஏய் ஏய்,
கையிலரா
அது திரும்ப வீரம் வந்துச்சுன்னா அப்புறம் திடீர்னு கருப்பு வச்சுடுவாங்க.
வந்த பாத்துலாம்
சொல்றேன் நான்.
டேய் காட்டுல பார்த்தா கருப்பு அடிக்கும்.
வேணாம்.
சண்டாளா சதிகாரா,
கண்டகி
இப்போ அதுவும் ஒண்ணு கெட்டு போகவில்லை. ஒரே ஒரு முத்தம் கொடுத்தனா ரெண்டு பேரும் போயிடலாம்.
டேய் இதுல கடையில வைக்கிற பொருளை கேட்டதுக்கு எடுத்து கொடுப்பதுக்கு
உமால கடையில வித்தா நாங்க வாங்கிக்க மாட்டோமா? பணம் கொடுத்தா கொடுக்க முடியாதா?
டேய் கொடுக்க முடியாதுடா, முடியாதுடா, முடியாது.
நீயா வந்துட்டுனா செய்கூலி சேதாரம்
போயிடலாம்.
என்ன தங்கமா இது?
ஆனா உமால நான் முடிச்சேன்னா எம புட்டி செய்கூலி எப்படி இருக்கும்?
ஐயோ ஐயோ எப்படிங்கிற மஜா.
ஏன்னா
டேய் வர முடியாதுடா, முடியாது, முடியாது.
வர முடியாதா? அடிக்காத மணி கட்டி.
டேய் சண்டாளா, நானும் உந்தன் உறவை
ஈ
நாடி வந்த பறவை.
ஈ.
ஆ, ஓ, ஆம்.
நானும் உந்தன் உறவை
உடைந்ததம்மா உயிரே.
பாவி பாவி.
D, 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 D.